ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. கரூர் குணா ஃபார்முங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்குறோன்னா விற்பனைக்கு வந்து 3 பதிவு பார்க்குறேங்க. ஒரு ஜெர்சி மாடு ஒன்று, ஒரு HF கிடையாது ஒன்று, ஒரு நாட்டு கிராஸ் ஒன்று, 3 பதிவு பார்க்குறேங்க. வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது என்னென்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடையாதுங்க. விற்பனைக்கு ஜெர்சி கிடையாது, தலையத்து கிடாரிங்க, 2 பல் கிடாரி, 9 மாதம் சினைங்க. அதிகபட்சம் ஒரு வாரத்துக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. கிடையாது நல்லா தரமான கிடையாது, தெளிவான கிடையாதுங்க. குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. கிடையாரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. 8 பற்கள் தெளிவாக இருக்குது. 8 பல்லு 2 பல்லு உளுந்து முளைச்சிருச்சுங்க. 4 பல் பால் பல் இருக்குது. கொம்பு நல்லா ஆஸ் கொம்புங்க. நல்லா ஜாதி பொறுப்பு இருக்குது. கிடையாது நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது. தெளிவான கிடையாதுங்க. நல்லா பின் விலாசம் நல்ல விலாசம், புறவை ஏற்றமான கிடாரி. மடிச்சட்டு நல்லா மடிக்கட்டுங்க. 4 காம்புகள் ஓர்ஸாக இருக்குது. ஈத்து மாடு கூட அந்தளவுக்கு மடி இருக்காது, அந்தளவுக்கு நல்லா மடிச்சட்டு இருக்குதுங்க. பால் நரம்பு தர தெளிவாக இருக்குதுங்க. கிடையாது நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது. அடர் தீவனம் தாழை தீவனம் கிடையாது தெளிவாக எடுத்துக்குதுங்க. கிடையில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. குறைஞ்சபட்சம் அந்த கிடையாது தலையத்துலேயே ஒரு 5 4 9 லிட்டர் பால் கேரண்டியாக கறக்குங்க. அந்தளவுக்கு மடிச்சிட்டு இருக்குது. காம்பு வரிசை இருக்குது, ஜாதி பொறுப்பு இருக்குது. தெளிவான கிடையாதுங்க. இந்த கிடையாரி தேர்வு செய்யலாம், தேர்வு செய்யலாம். இந்த கிடையாரியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 48,000 சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பல, பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு HF கிடையாதுங்க. விற்பனைக்கு HF கிடையாரி, தலையத்து கிடாரிங்க, 4 பல் கிடாரி, 9 மாதம் சினைங்க. அதிகபட்சம் இது ஒரு வாரத்துக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. கிடையாது நல்ல தரமான கிடையாது, நல்ல பேட்ச் இருக்குதுங்க. நல்ல முகத்தில் நல்ல முகம், கொம்பு நல்லா ஆஸ் கொம்பில் இருக்குதுங்க. கிடையாரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது. 8 பல்லு 4 பல்லு உளுந்து முளைச்சிருக்கு. 4 பல் பால் பல்லு இருக்குது. நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது, நல்லா மடிச்சட்டுங்க. 4 காம்புகள் தெளிவாக, ஈத்து மாட்டுக்காட்ட 4 காம்புகள் தெளிவாக இருக்குது. 4 காம்பு நல்லா கருங்காம்புங்க. மடி வந்து மின்மடி மாடு, அடைச்ச மடிச்சட்டாக வருங்க. குறைஞ்சபட்சம் இந்த கிடையாது தலையத்துலேயே ஒரு 6 5 11 லிட்டர் பால் கேரண்டியாக கறக்குங்க. அந்த அளவுக்கு மடிச்சட்டு இருக்குது, ஜாதி பொறுப்பு இருக்குது, தெளிவான கிடையாதுங்க. கிடையிலேருந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. இந்த கிடையாரி தேர்வு செல்பவர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 49,000 சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோ வேணால் அனுப்பலாம், அதை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. தெளிவான கிடையாதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மூன்றாவதாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு நாட்டு கிராஸ் மாடுங்க. விற்பனைக்கு நாட்டு கிராஸ் மாடுங்க. குட்டை மாடுன்னு சொல்லுவாங்க. மாடு வந்து குட்டை மாடுன்னு சொல்லுவாங்க. நாட்டு கிராஸுங்க. சிந்து மாட்டுக்கும் சேராது, நாட்டு மாட்டுக்கும் சேராது, கிராஸ் மாடுங்க. கன்று வந்து கிராஸ் கன்று தாங்க. கன்று போட்டு ஒரு 60-70 நாட்கள் இருக்குங்க. 70 நாள் 80 நாள், 70 to 80 நாட்கள் இருக்குங்க. கன்று வந்து கிடாரி கன்றுங்க. கண்ணுக்கு வந்து இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது. மாட்டுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. இதோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கண்டிஷன் காலையில் ஒரு 2.5, காலையில் ஒரு 3, சாயந்தரம் ஒரு 2.5, ஒரு நாளைக்கு ஒரு 5.5, 5லிருந்து 6 லிட்டர் பால் கேரண்டியாக கறக்கலாங்க. அந்தளவுக்கு இன்றைக்கி கண்டிஷனுக்கு 5 லிட்டர் கறக்கிறோம். நீங்கள் நல்லா முறையானபடி சப்பளை வச்சிங்கன்னா, நான் மாடு அதிக சர்ச்சைகளை மாடுகள் அதிகமாக இருக்கிறனால கவனிப்பு கம்மியாக இருக்கிறனால பால் 5 லிட்டர் கறக்கிறோம். நல்லா கொண்டு போய் சப்ளை பண்ணிங்கன்னா 6 லிட்டர் கண்ணுக்கு போக 6 லிட்டர் பால் கேரண்டியாக கறக்கலாங்க. தெளிவான மாடுங்க. மாட்டிலேருந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. பாலுக்கு ஒழுக்கமாக நிற்கிங்க. பால் நல்ல வீட்டு பாலுக்கு தெளிவான மாடுங்க. ஒரு வீட்டு சின்ன குடும்பத்துக்கு தெளிவான ஒரு குடும்பத்துக்கு பால் தேவைன்னு நினைக்கிற கம்மியான பட்ஜெட்டில் குறைவான பட்ஜெட்டில் தெளிவான மாடை வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாட்டை தேர்வு செய்யலாங்க. கறந்துட்டு நீங்கள் மாடு வெறும் மாடு விற்றீங்கன்னா கூட இந்த ரேட்டுக்கு விற்றுக்கலாம். கண்ணு கிடாரி கண்ணு, தெளிவான கண்ணுங்க. இந்த மாட்டை கண்ணை தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 27,000 சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. கண்ணு குறைஞ்ச வச்சும் ஊட்டம் மருந்து போட்டு கண்ணு ஒரு 8 ரூபாயிலிருந்து 10 ரூபா வரைக்கும் கண்ணு விற்கலாங்க. மாடு இருக்குது. மாடு தெளிவான மாடு. இன்னும் 2-3 ஈத்து வச்சு கறக்கலாம். மாடு நல்லா பல்லு தெளிவாக இருக்குது. நல்லா வாய்க்கடிசான மாடு. அடர் தீவனம் தாழ தீவனம் தெளிவாக எடுத்துக்குதுங்க. கழிச்சு தள்ளி போட்டிங்கன்னா கூட குடிக்காத தண்ணி, கூரை தண்ணி, பழைய தண்ணி எதை ஊற்றினாலும் தெளிவாக குடிச்சிக்குங்க. நல்ல வாய்க்கடிசான மாடு, தெளிவான மாடு. ஒரு 5 லிட்டர் பாலோட கிடாரி கண்ணோட குறைவான பட்ஜெட்டில் வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாட்டை தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 27,000 சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். karurgunafarm ஆதரவுடுங்க.